Mooligai Kappom அன்பர்களுக்கு வணக்கம். நான் கண்ணகி ராஜகோபால். நாம் இன்றைக்கி பிரம்மி, நீர் பிரம்மி அப்படிங்கிற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, பிரம்மிய வழுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சித்தர்கள் சொல்கிறது வந்து பிரம்மிய வழுக்கை, அதை தான் பிரம்மி அப்படின்ட்டு சொல்கிறோம். நிறைய இடங்களில் வல்லாரையும் பிரம்மி பிரம்மிம்பாங்க, அது கிடையாது. வல்லாரைக்கு வல்லாரை வேறு, இது வேறு. இதுதான் ஒரிஜினல் பிரம்மி, நீர் பிரம்மி. இது ஆற்று ஓரங்களில், வயல் ஓரங்களில், வரப்புகளில் நிறைய கிடக்கும். இதை வந்து நம்ம நிறைய இதை பற்றின பயன்கள் வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எது எதுக்குன்னா, இந்த இலையை வந்து மண்ணெண்ணெய் இருக்கு இல்லையா, அது கூட இதையும் வச்சு நல்லா அரைச்சி நம்ம வலி, வீக்கம், பிடிப்பு இதெல்லாம் வந்து நம்ம போட்டுக்கிட்டு வந்தோம்னா சரியாகும். இப்போ மூட்டில் வலி, கை காலில் வலி அப்படின்னாக்கா இது கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய் ஊற்றி அரைச்சி அதை வந்து அப்படியே பசை மாதிரி பேஸ்ட் மாதிரி நம்ம போட்டுட்டு வந்தோம்னாக்கா உடனே சரியாகும் அப்படிங்கிறாங்க. அது மொத்தத்தில் இது வந்து வலியை கேட்கக்கூடியது ஒரு அற்புதமான மூலிகை. அது கூட இன்னும் சில பலன்கள் இருக்குங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னா, சித்த பிரமைன்னு சொல்லக்கூடிய பைத்தியத்துக்கு இது ஒரு சூப்பரான மூலிகை. மூளைக்கு போகிற இரத்த ஓட்டத்தை சரி பண்ணி மூளையில் வந்து ஏற்படுகின்ற ரசாயன மாற்றங்களை சரி பண்ணி நமக்கு வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது இது என்ன அப்படின்னா, இந்த இலையை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். நிழல் உணர்த்தா உணர்த்தணும். இப்போ இந்த நிலைய இலையை கொண்டு வந்து நல்லா நிழல் உணர்த்தா உணர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அது கூட கோஷ்டம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த கோஷ்டத்தையும் இதையும் சேர்த்து கலந்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா சித்தப்பிரமை, காக்கா வலிப்பு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் சரியாகும் அப்படிங்கிறாங்க. பித்தாதிக்கம், பித்தாதிக்கம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பித்தம் உடம்புல அதிகமாக ஏறும்போது தான் அந்த மூளையில் வந்து இப்போ நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. உடம்புல வந்து ஹீட் அதிகமாகும் போது அந்த மாதிரி பிரச்சனைக்கு இது சூப்பராக கேட்கும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பலனும் சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த இலையை அரைச்சி நல்லா வதக்கிட்டு அரைச்சி மார்புல கட்ட சொல்கிறாங்க. மார்புல எதுக்கு கட்ட சொல்கிறாங்கன்னா, இருமல் தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்காங்க, நெஞ்சில் சளி பயங்கரமாக இருக்குது, தாங்கவே முடியல அப்படிங்கும்போது இதை வச்சு கட்டும்போது இந்த சளி கரைஞ்சி கோழையாக வெளியில் வந்துடும் அப்படிங்கிறாங்க. இந்த இலையை அரைச்சி வீக்கங்களுக்கும் பத்து போடலாம். கொதிக்க வச்சு இந்த இலையை அரைச்சி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து வீக்கம் எங்காவது ஏதாவது ஒரு இதனால் வீக்கம் வந்துட்டு அப்படின்னாக்கா அந்த இடத்துல பத்து போடலாம் அப்படிங்கிறாங்க. இது அனுபவ முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இதையும் வல்லாரை இருக்கு இல்லையா, பிரம்மியையும் வல்லாரையும் நல்லா நிழல் உணர்த்தா உணர்த்தி பொடி பண்ணி அது கூட சில நாட்டு சரக்குகளை, நாட்டு சரக்குகள்னால் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற கோஷ்டம், சித்தரத்தை, இந்த மாதிரி சில மூலிகைகள்லாம் சேர்த்து மனநோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதை வந்து மருந்தாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இது வந்து மனநோய்க்கு அற்புதமான மருந்துங்க. புத்தியை தெளிவாக்கும், ஞாபக மறதியை சரி பண்ணும், வயதானவங்களுக்கு ஏற்படுற அந்த ஞாபக மறதி அது எல்லாமே சரி பண்ணும், மூளையை சுறுசுறுப்பாக்கும், மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை சரி பண்ணும். ஒரு அருமையான மூலிகை. அதாவது இது எல்லா இடத்துலையும் கிடக்கும், ஆனால் இதுக்கு இவ்வளோ பலன் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் தேரையர் அப்படி சொல்லியிருக்காரு. அவர் தான் இதை பற்றி அப்படி சிலாகிச்சு சொல்லியிருக்காருங்க. இதுக்கு பேர் பிரம்மிய வழுக்கை. நான் நிறையா வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு மூலிகைகள் வேணும் அப்படின்னாலும் நம்மள்ட்ட தொடர்பு கொள்ளுங்கள். பச்சையாகவும் கிடைக்கும், வளர்க்குறதுக்கும் மூலிகைகள் கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.